தனிமை. திவ்யா இன்று வழமையை விட கொஞ்சம் நேரத்தோடு விடுதிக்கு வந்துவிட்டாள். கடந்த பல நாட்களாக விடுதிக்கு வந்ததும் குளித்து முடித்து கணவன் சந்துருவுடன் தொலைபேசியில் உரையாடிவிட்டு தூங்கிவிடுவதுதான் அவளது நாளாந்த நிகழ்வாக காணப்படுகின்றது. கணவனுக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். அவளது அழைப்புக்கு பதிலளிக்கக்கூடிய நிலையில் அவன் இன்னமும் இல்லை என்பதை உணர்ந்தவள் கட்டிலில் தன்னை சாய்த்துக் கொண்டாள். தினமும் அனுமதிக்கப்பட்ட மணித்தியாலங்களுக்கு மேலாக கால நேரம் பாராது பணியை ஆற்றுவதால் மிகவும் சோர்வான மனநிலையிலேயே இருக்கின்றாள். இரவு பொழுதின் தனிமை அவளை வாட்டி வதைப்பது இப்போதெல்லாம் வாடிக்கையாகிவிட்டது. மருத்துவமனை விடுதி அமைந்துள்ள சூழல் முழுவதும் மயான அமைதியாக இருப்பது போன்ற உணர்வை அவளுக்கு ஏற்படுத்தியிருந்தது. உலகம் முழுவதும் கொரோனா தொற்று ஏற்பட்டதிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஊரடங்கு உத்தரவால் உலகமெங்கும் மயான அமைதியாகவே காணப்படுகின்றது. கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த நாடு தழுவிய ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டு சகல பணிகளும் முடக்கப்பட்டுள்ளது. அரச தனியார் துறை சார் பணியாளர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்தல் எனும் பணிப்புரையின் கீழ் வீட்டிலேயே குடும்ப உறவுகளுடன் இருந்தவாறே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், காவல்துறையினர், முப்படையினர் மற்றும் மாவட்ட பிரதேச மக்கள் சேவை பணியாளர்கள் மக்களுடன் நெருங்கியிருந்து அவர்களை கொரோனா தொற்றிலிருந்து காப்பாற்ற பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களில் மருத்துவர்கள் கொரோனா தொற்று ஏற்பட்டவர்களை அக்கிருமி தொற்றிலிருந்து மீட்க அவர்களுடன் நெருங்கியிருந்து கால நேரம் பாராது பணியாற்றுகின்றார்கள். நாட்டில் முதல் கொரோனா தொற்று ஏற்பட்டதிலிருந்து உறவுகளை பிரிந்து சரியான ஊன் உறக்கமின்றி பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். முகக்கவசத்தை மட்டும் அணிந்து வெளியே சென்று வரவோ பணியாற்றவோ எங்களுக்கு சிரமமாக இருக்கின்றது. ஆனால் முகக்கவசம், கையுறை, தலைக்கவசம் மற்றும் மருத்துவர் மேலாடை ஆகியவற்றை அணிந்து கொண்டு வெப்பமான காலநிலையிலும் அன்புடனும் பரிவுடனும் பணியாற்றும் மருத்துவர்களை வாழ்த்த வார்த்தைகளே கிடையாது. அப்படிப்பட்ட புனித பணியை ஆற்றிக்கொண்டிருக்கும் மருத்துவர்கள்தான் சந்துருவும் திவ்யாவும். சந்துருவும் திவ்யாவும் பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்டே திருமண பந்தத்தில் இணைந்தார்கள். அவர்கள் இருவரும் திருமணம் நிச்சயமான போதுதான் அறிமுகமானவர்கள்.
திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு மாதத்தில் அவர்களது திருமணமும் இனிதே நடந்தேறியிருந்தது. மருத்துவர்களின் வாழ்க்கை அர்ப்பணிப்பானது. திருமணத்திற்கு முன்பு இருவருக்கும் ஓய்வு என்பதே மிக குறைவாகத்தான் கிடைக்கும். திருமணத்திற்காக அவர்கள் பெற்றுக்கொண்ட விடுமுறைதான் வாழ்க்கையிலே கிடைக்கப் போகின்ற ஒரே ஒரு சிறந்த ஓய்வாக இருக்கும் என்பதால் அதனை கழிக்கும் விதம் தொடர்பில் பெரிய திட்டத்தையே இருவரும் தீட்டியிருந்தார்கள். சந்துரு, திவ்யா இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்து நான்காவது நாளில் ஊரடங்கு உத்தரவு அறிவிக்கப்பட்டு மருத்துவ பணியாளர்களின் விடுமுறைகள் யாவும் ரத்து செய்யப்பட்டு பணிக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து கொரோனா தொற்றின் பரவலை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாட்டில் அரசாங்கம் காணப்படுகின்றது. மனதில் கவலை இருந்தாலும் தொழிலின் தர்மம் அவர்களை பணிக்கு திரும்பச் செய்தது. ஆனால் இருவரும் வேறு வேறு மாவட்ட அரசு மருத்துவமனையில் பணிபுரிபவர்கள் என்பதால் வாழ்க்கையில் இணைந்த நான்கே நான்கு நாட்களில் பிரிந்து தனித்தனியாக வாழ வேண்டி ஏற்பட்டிருப்பதுதான் அவர்களுக்கு மேலும் கவலையை கொடுத்திருந்தது. எனினும் கொரோனா வைரஸ் உலகத்தின் சட்ட திட்டங்கள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், வாழ்வியல் முறைகள் எல்லாவற்றையுமே மாற்றியமைத்து பாரிய தாக்கத்தை பல்வேறு வழிகளில் மனித குலத்திற்கு ஏற்படுத்தி வருகையில் தற்காலிக பிரிவு என்பது பெரிய விடயம் அல்ல என தம்மை தாமே சமாதானப்படுத்திவிட்டு பணிக்கு திரும்பி சேவையாற்றி வருகின்றார்கள். சேவைக்கு வந்ததிலிருந்து இருவரும் பணி நேரத்தில் தொலைபேசியில் கூட கதைக்க நேரம் கிடைப்பதில்லை. பணி முடித்து முதலில் விடுதிக்கு செல்பவர் மற்றவருக்கு அழைப்பை ஏற்படுத்துவார். அடுத்தவர் பணி முடித்து தனது விடுதிக்கு வந்ததும் அழைப்பை ஏற்படுத்தி உரையாடுவார்கள். இரவு நீண்ட நேரம் உரையாடிக் கொண்டிருக்கவும் முடியாது. காரணம், அன்று முழுவதும் பணியாற்றிய களைப்பு ஒரு பக்கம், மறுநாள் பணிக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் மறுபக்கம். எனவே அவர்கள் தமது உணர்வுகளை கூட தங்களுக்கிடையில் மட்டுமல்ல ஏனைய குடும்ப உறவினர்களுடனும் பரிமாறிக்கொள்ள முடியாமலும் சரியாக உண்ணாமலும் போதிய தூக்கம் இல்லாமலும் தமது சேவையை நாட்டுக்காக ஆற்றி வருகின்றார்கள். மருத்துவமனைக்கு சென்றால் பணியின் காரணமாக யாரிடமும் கருத்துக்களை பரிமாறக்கூட முடியாது. விடுதிக்கு வந்தால் அங்கும் கதைப்பதற்கு கூட யாரும் இருக்க மாட்டார்கள். திவ்யா தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். உடற்களைப்பும் மன அழுத்தமும் அவளை கட்டிலில் கட்டி போட்டிருந்தன. அவளுக்கு பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்த அவளது கைத்தொலைபேசி அவளை அழைத்தது. தூக்க கலக்கத்தில் இருந்தாலும் துள்ளி குதித்துக் கொண்டு கை தொலைபேசியை தன் காதருகே கொண்டு வந்தாள்.
நான் நித்திரையாயிட்டேன் சந்துரு, நீங்களும் கோல் எடுக்க லேட் ஆயிட்டுதே என்றாள் திவ்யா. இன்றைக்கு வேலை கொஞ்சம் கூட, அதுதான் லேட். அவன் பதிலளித்த குரல் வழமையானதாக இல்லை. என்ன சந்துரு, வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு என்ற அவளிடம், திவ்யா, எனக்கும் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்காக என்னையும் தனிமைப்படுத்த போறாங்க என வேறு வழியின்றி அவன் சொன்னான். அது அவள் காது வழியே புகுந்த ஈட்டியொன்று இதயத்தில் பாய்ந்தது போன்ற வலியை ஏற்படுத்தியது.